ஒரு குரு இருந்தார். அவர் என்ன பண்ணார், வயசாயிட்டது, அந்த மடாலயத்தை யாரோ ஒருத்தர்கிட்ட பொறுப்பை விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 3 சீடர்களை கூப்பிட்டாரு. நீங்கள் வந்து படிக்க வேண்டியதெல்லாம் படித்து முடிச்சிட்டிங்க, இனிமேல் அவங்களோட அனுபவ அறிவு தான் வேணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளியில் ஆளுக்கு ஒரு திக்கால போய் உங்களுடைய அனுபவ அறிவை பெற்றுக்கொண்டு இறை ஞானத்தையும் உணர்ந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி 3 பேரையும் அனுப்பிட்டார். 3 பேரும் வேறு வேறு ஊருக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து திரும்பி அந்த மடத்தில் இருக்கக்கூடிய துறவியை பார்க்க வந்தாங்க. இறைவனை பற்றி நீ எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு அப்படின்னாரு. ஒருத்தன் சொன்னான், இறைவன் வந்து வடிவமே கிடையாது, அவர் எல்லா இடங்களிலேயும் வியாபித்திருக்கிறார், அதை தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். இன்னொருத்தன் சொன்னான், இல்லை இல்லை, இறைவன் ஒளி வடிவமாக இருக்கிறார், அவரை ஒளி வடிவத்தில் பார்க்க முடியும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னான். இன்னொருத்தன் சொன்னான், எனக்கு எதுவுமே புரியல, அதை பற்றி ஒரே குழப்பமாக தான் இருக்குது, இறைவனுக்கு உருவம் இருக்கா இல்லையா அதெல்லாம் எந்த முடிவுக்கும் என்னால் இறைவனை பொறுத்த வரைக்கும் வர முடியலன்னு சொன்னான். உடனே குரு சொன்னார், நீ தான் இந்த மடத்துக்கு தலைவன் அப்படின்னு அவங்ககிட்ட பொறுப்பை விட்டுட்டாராம்.